ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழித்து நடந்து நம்ம ஊர் பக்கத்தில் இருக்க அம்ஜுடா மார்க்கெட், ஹாட்டோன்னு சொல்லுவாங்க, அங்கே தான் போக போகிறோம். நான் தேஜு ரெண்டு பேருமே ரெடி ஆகிட்டோம். எங்கள் கூட ஒரு பாட்டி வருவாங்க. அதே மாதிரி சின்ன மாமியார் அதுக்கப்புறம் அவங்க பையனுமே மார்க்கெட் நடந்து தான் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் கூட மிங்கிள் ஆவாங்களா இல்லை அவங்க தனியாக வருவாங்களான்னு தெரியல. அதனால் ஒரு பாட்டி கூட சேர்ந்து நம்ம நடந்து மார்க்கெட் போகிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. எப்போதுமே ஒரே மாதிரி காய்கறி வாங்கினா தானங்க காமிக்க போகிறீங்க. இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக இருக்க போகுதுன்னு நினச்சிங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து Readymade ப்ளவுஸ் நான் வாங்கினதை வந்து சைஸு அதுக்கப்புறம் ரேட்டு இந்த மாதிரி நிறைய கேட்டிருந்தீங்கல்ல. இந்த மார்க்கெட்டில் வந்து வெறும் மூணே மூணு கடை தான் இருக்கும். அந்த கடையில் நான் ஒரே ஒரு Readymade ப்ளவுஸ் ஒன்று வாங்கணும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு சாரீக்கு மேட்சாக போட்டிருந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் வந்து ரொம்ப பழசாயிடுச்சு, ஒரு இடத்துல பிரிஞ்சிருச்சுங்களா, அதை வந்து தைக்கவும் முடியாது. அதனால் ஒரு ப்ளவுஸ் ஒன்று வாங்கணும். அதோட அதோட அங்கே இருக்கிற சேலை, அதுக்கப்புறம் Readymade ப்ளவுஸு, அங்கே இருக்கிற கடையெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். காய்கறி வாங்குறத காமிக்கிறேனோ இல்லையோ, இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்காத டி டிஃப்ரெண்ட்டான கடையெல்லாம் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like share then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கப்புறம் தான் நான் அந்த பாட்டியை கூப்பிடணும். பாட்டியை கூப்பிடும்போது நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். மேடமும் ரெடி ஆயிட்டாங்க. இன்றைக்கி மதியமே மழை பெஞ்சனால நாலு மணியே ஒரு ஆறு மணி மாதிரி கொஞ்சம் இருட்டாக இருக்குங்க. மழை பெஞ்சு ஓஞ்சிருச்சு. மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் தான் போகிறோம். சரி, நான் பை பர்செல்லாம் எடுத்துகிட்டு வரேன். பாப்பா வந்து இன்னைக்கு காலையிலேருந்து தூங்கவே இல்லை. ரெடி ஆகுறதுக்கு மேடம் செப்பல்லாம் கழுவி செம்மையாக ரெடி ஆயிட்டாங்க. அங்கே போனதுக்கப்புறம் வரும்போது தூங்க போகிறாளா இல்லை எப்படி கூட்டிகிட்டு வர போகிறோன்னு தெரியல. நான் வந்து இந்த பேகு தான் எடுத்திருக்கேன். இந்த கவரில் வந்து நான் வாங்கியிருந்தேன்ல ரெண்டு Readymade ப்ளவுஸ், அது வந்து கொஞ்சம் சைடில் அந்த தையல்லாம் பிரியுது, அதனால் அதை கொஞ்சம் தைக்க கொடுக்கணும். இது வந்து ஒரு டாப்பு, அதில் வந்து கொஞ்சம் தைக்க வேண்டியது இருக்குது. அங்கே போனதுக்கப்புறம் நான் தைக்க கொடுப்பேன்ல, அப்போது நீங்கள் பாருங்கள். அந்த பாட்டு இன்னும் ரெடி ஆகலையா, அதனால் அவங்க வீட்டில் போய் நம்ம வெயிட் பண்ணலாம். எங்கே போகிறோம்? ஆ நாச்சுனா அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடு. அப்படியா? இப்போ வந்து அந்த பாட்டி வீட்டுக்கு முன்னாடி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் என்னோட மாமியார் எல்லாரும் இருக்காங்க. பாப்பா எப்படி பாட்டு பாடுறான்னு கேளுங்க.
தேஜு பாடின பாட்டை நான் கேட்டிருக்கேன். ஆனால் அவள் சரியாக பாடினாலா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவளுக்கு தெரிஞ்சதை பாடினா அங்கே பாடிக்கிட்டு அவள் பாடிக்கிட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்தில் இருந்தவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இப்போ நானும் என் பின்னாடி ஒரு பாட்டி வராங்க. அவங்க வரும்போதே ப்ளவுஸ் போட்டுக்கிட்டு வந்தாங்க, அதனால காமிக்க முடியல. முன்னாடி வந்து ஒரு மூணு பேர் போகிறாங்க. அதில் வந்து அந்த ரெண்டாவது ரெண்டு ஆளுங்க போகிறாங்கல்ல, அதில் க்ரீன் கலர் சேலை வந்து சின்ன மாமியார். இப்போ வந்து வயலில் நடந்து போயிட்டுருக்கோம். இங்கேயுமே கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எங்கள் கூட சேர்ந்து எத்தனை பேர் நடந்து போகிறாங்கன்னு பாருங்கள். இங்கேருந்து ஒரே வரப்பு தான். அந்த சைடு அந்த ரோடு பக்கத்தில் போனோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வரப்பு மாறுற மாதிரி இருக்கும். அந்த ஆட்டோ போகுது பாருங்கள், ரோடு நம்ம போகிற இடம் அங்கே இருக்குது. தேஜு வந்து வீட்டிலேருந்து கிளம்பும்போதே சொன்னா, நீ வந்து என்னை அதிகமாக தூக்க சொன்ன அப்படின்னா நான் உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டேன், நான் வந்து காய்கறி கொண்டுட்டு வந்தேன்னா உன்னை தூக்க முடியாதுமான்னு சொல்லும்போது என்னை யாரும் தூக்க வேணாம், நான் நடந்தே போவேன்னு சொன்னாலா. என் சின்ன மாமியாரோட பையன், அதுக்கப்புறம் இன்னொரு பையன், எனக்கு வந்து கொழுந்தனார் வேணும், ரெண்டு பேருமே. அவங்க தான் அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப முன்னாடி போகிறாங்க, கொஞ்ச நேரம் ஓடுறது, கொஞ்ச நேரம் ஸ்பீடாக நடக்கிறது, அப்படி கூட்டிகிட்டு போகிறாங்க. நாங்கள் வயலில் நடந்துட்டு இருக்கும்போதே எங்கள் கூட வந்த ஒரு ரெண்டு பேர் இந்த வயலில் எல்லாம் உரம் போடுறதுக்கு அங்கே பாருங்களேன், அந்த கருப்பு மண், அது வந்து சாணியெல்லாம் போட்டு வைப்பாங்கல்ல அந்த இடத்துல இருக்கிறது. அதுவும் இல்லாமல் இங்கே நெல் அறுவடை பண்ணும்போது அந்த நெற்கதிரெல்லாம் அறுத்து ஒரு இடத்துல குமிச்சு வைப்போம் இல்லைங்க. அதுக்கப்புறம் அந்த டெசர் மிஷின் நெல் தனியாக வைக்கோல் தனியாக பிரி மிஷின் வந்ததுக்கப்புறம் தானே நாங்கள் வீட்டுக்கு வந்து சாக்கில் கொண்டுட்டு போவோம் நெல். அந்த வைக்கோல்லாம் அங்கங்கே மக்கி போயிருக்கும். அதுக்கப்புறம் வயலில் விளையிறதுமே கட் பண்ணதுக்கப்புறம் வைக்கோல் தானே, அது காஞ்சு போச்சுன்னா அந்த இடத்துல இருந்து காளான் வருதுங்க. அந்த காளான் வந்து ரொம்ப நல்லதுங்களாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக முளைச்சிருக்குது. போகும்போதே ஒரு வயல் கூட விடாமல் எல்லாரும் காளான் பிடுங்கினாங்க. நானும் அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். அம்மா இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காளான் வீட்டுக்கு கொண்டுட்டு வந்திருப்பாங்க. நாங்களும் ஒரு காலத்தில் அப்படி இருந்தோங்க. அதில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நான் மார்க்கெட் வரல, நான் இப்படியே காளானெல்லாம் தேடி பறிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு குழம்புக்கு இது போதும் அப்படிங்கிற மீனிங்கில் சொன்னாங்க. இது வந்து நாங்கள் மார்க்கெட் போகிறோம் இல்லைங்க, அந்த ரூ அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ரோடு. இவங்க எல்லாருமே எங்கள் வில்லேஜ் பிள்ளைங்க தான். எனக்கு எல்லாருமே நாத்தனார் தான் வேணும். சைக்கிள் ஒரு மூணு சைக்கிள் மாதிரி வந்த உடனே சரி தேஜு எதுக்கு நடந்து கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லி அந்த பசங்க முன்னாடி இருக்கிற சைக்கிளில் போகிறாங்க. பின்னாடி இது வந்து தேஜு சைக்கிள் பின்னாடி ஒரு பொண்ணு ஓடுதில்ல, தேஜு உட்காந்தனால அவளுக்கு இடம் பத்தலை. அதுக்கப்புறம் அவள் உட்காந்துட்டு அவளோட கால் மேலே தேஜு உட்கார வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து சைக்கிளில் தான் இந்த பொண்ணுங்க கூட்டிகிட்டு போனாங்க. நாங்கள் மட்டும் நடந்து போனோம். இப்போ வந்து நாங்கள் சந்தைக்கிட்ட வந்துட்டோங்க. ஆனால் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல ஒரு மூணு துணிக்கடை இருக்கும்னு, அதில் வந்து ரெண்டு துணிக்கடை தான் இருந்தது. அதுவும் ரெண்டாவது துணிக்கடை வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சும்மா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க போல். இது இல்லாமல் ஒரு ரெண்டு கடை பெருசாக இருக்கும். மழை வர்றனாலையோ என்னவோ அவங்க வரலங்க. ரெண்டு பெரிய தாத்தா மட்டும்தான் இருப்பாங்க, கூட ஆளெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஒருவேளை அந்த பொருளெல்லாம் இறக்கி வைக்கிறது அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வராங்களான்னு தெரியாது. அதனால ரெண்டு கடை வரல. இது ஒன்று தான் ஏதோ உங்ககிட்ட வீடியோவில் காமிக்கிறது மாதிரி கொஞ்சம் நல்லா இருந்தது.
இங்கிட்டு இருக்கிற புடவையெல்லாம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஒரு மூணு நாலு பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே இரநூத்தம்பது ரூபா சேலை. இது கட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் நம்ம கட்டும்போது மட மடன்னு இருக்கும். அது ஒரு மூணு நாலு டைம் கட்டுனா தான் நல்லாயிருக்கும். சாவித்திரி பூஜை அன்னைக்கு கட்டுறதுக்கு தானே நான் சேலை பார்க்கணுன்னு சொல்லியிருந்தேன். இந்த சேலையெல்லாம் இங்கே இருக்கிற வெயிலுக்கு அன்னைக்கு செட் ஆகாதுங்க. ஒரு முந்நூறுரூபா இல்லாட்டி நானூறுரூபா அந்த ரேட்டில் நம்ம வாங்கும்போது சாஃப்ட் காட்டனில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெயிலுக்கும் நல்லாயிருக்கும், கட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் நான் சேலை எடுக்கலை. இப்போ வந்து ப்ளவுஸு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு கவரில் தான் எல்லா ரெடிமேடு ப்ளவுஸ், ப்ளைன் ப்ளவுஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. மற்றபடி கொஞ்சம் டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் கேட்டேன், அதை நான் கொண்டுட்டு வரலமான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த பாக்கெட்டில் வச்சுருக்காங்கல்லங்க, அதுக்கு முன்னாடி இருக்கிற ப்ளவுஸ் எல்லாமே நூறுரூபாய்க்கு. இப்போ தொடுறேன் பாருங்கள், இதெல்லாம் நூறுரூபாய்க்கு மூணு ப்ளவுஸ் சரிங்களா. இதில் வந்து அளவு எதுவுமே கிடையாது. நம்ம பார்த்த உடனே தெரிஞ்சிருமா இந்த ப்ளவுஸ் எனக்கு செட் ஆகும், இந்த ப்ளவுஸ் எனக்கு செட் ஆகாதுன்னு. அதில் ஒன்று ரெண்டு ப்ளவுஸ் எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த ஒயிட் கலருக்கு கீழே இந்த ஒரு சின்ன பூ, ரெட் கலர் பூ ப்ளவுஸு, அதுக்கப்புறம் அங்கே ஒரு பிங்க் கலர் ப்ளவுஸ் பிடிச்சிருந்தது பார்த்தேன். ஆனால் அது எனக்கு செட் ஆகுற சைஸில் இல்லை, அதனால் வாங்கலை. இந்த பிங்க் கலர்லேயுமே போட்டிருக்க பூ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கலர் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நூறுரூபாய்க்கு மூணு ப்ளவுஸ் இல்லை, அதை வந்து நம்ம தான் சைஸ் பார்த்து எடுத்துக்கணும். ஒருவேளை இந்த மாதிரி ப்ளவுஸ் வாங்குகிறோம் அப்படின்னா அளவு ப்ளவுஸ் கொண்டுட்டு வந்துட்டு அதை வச்சு அந்த இடுப்பு சைஸ்லாம் பார்த்து எடுத்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். இங்கே இருக்கிற வெயிலுக்கு இப்போல்லாம் அதிகமாக இந்த ப்ளவுஸ் வாங்குறாங்கங்கிறதுக்காண்டியே ரெடிமேட் ப்ளவுஸ் கொண்டுட்டு வர மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ப்ளவுஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் சில நேரம் மேட்சிங்காலாம் ப்ளவுஸு போடுவாங்க. நைட்டி துணி இருக்குல்லங்க, அந்த துணியில் தைச்சிருப்பாங்க போல். அந்த மாதிரி தான் நான் வந்து எனக்கு நான் உங்ககிட்ட முன்னாடி சொன்ன மாதிரி பிங்க் கலர் ப்ளவுஸு தான் வேணும்னு நினச்சேன். சரி இதையே எடுக்கலாமேன்னு பார்க்கும்போது சைஸ் செட் ஆகலைங்களா. அப்புறம் ப்ளைன் ப்ளவுஸ்லேயே பார்த்தேன், முப்பத்தி ரெண்டுலேயும் இல்லை, முப்பத்தி ஆறுலேயும் இல்லைங்க. கேட்டிருக்கேன், அவங்க எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட காமிச்ச பாக்கெட்டில் வந்து பிங்க் கலரே இல்லைங்க. அதுக்கப்புறம் வேறு பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்தாங்க. இது வந்து சைஸு தேர்ட்டி சிக்ஸ். கொஞ்சம் பிடிச்சி அடிச்சுக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு கலர் கிடைக்கலைங்களே, சைஸும் சரியாக கிடைக்கல. இதுவும் ஐம்பது ரூபா ப்ளவுஸு தான். இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் வாங்கினேன், வேறு எதுவுமே வாங்கலை. வீடியோவில் உங்ககிட்ட காமிக்கணுங்கிறதுக்காகவே எல்லாத்தையும் கிளச்சி போட்டுட்டேன். அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான் எடுத்து வைக்கிறது. அந்த கடையிலேருந்து நானும் அந்த பாட்டிக்கு வந்துட்டு சவுதா அந்த உருளைக்கிழங்கு மசாலா பருப்பெல்லாம் வாங்கிட்டு இப்போ காய்கறி சைடு வந்திருக்கோம். நாங்கள் வரும்போது தான் சின்ன வெங்காயம் எடுத்து அந்த பாக்ஸ்லேயே கொட்டினாங்க. கொஞ்சம் தோல் அதிகமாக இருந்தது. நம்ம ஊர்லேயே இந்த மாதிரி தானே கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். சில இடத்துல இப்படி கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஒரு கிலோ வாங்கினேன். இது வந்து என்னோட பேகு. அவங்க வந்து இப்போ தான் பேக் ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள். அவங்க வீட்டில் ரெண்டே பேர், அவங்களும் அவங்க பையன் மட்டும்தான். அவங்க வந்து அரை கிலோ வாங்கினாங்க. சவுதா கடைன்னு சொல்லுவோம்ல, இங்கேயே மறுபடியும் வந்திருக்கோம் அப்படின்னு. அந்த பாட்டி வந்து அந்த முண்டு சாபுன்னு சொல்லுவேன் இல்லைங்க, அது கூட பார்க்குறதுக்கு கொஞ்சம் எண்ணெயாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா அழுக்கு போகும்னு. அவங்க ஒரு சோப்பு வாங்குறதுக்காக இப்போ கூட அந்த அண்ணா எடுத்து வச்சாங்களே, இந்த சோப்பு தான் அது வாங்கணும். அதுக்கப்புறம் உப்பு வாங்குறதுக்காக தான் இங்கே வந்திருந்தோம். மற்ற எல்லாமே வாங்கியாச்சு. இங்கே அதே மாதிரி இன்னொரு ஒரு சோப்பு பார்த்தேன், அதை உங்ககிட்ட காமிக்கணுங்கிறதுக்காக தான் வீடியோவே எடுத்தேன். அங்கே பாருங்கள், அந்த முண்டோ சாபுன் வந்து ஒவ்வொரு ரேட்டில் ஒவ்வொரு மாதிரி கவர் போட்டு வச்சுருக்காங்க. இந்த பாட்டி வாங்கினது வந்து அந்த ப்ளூ கலர் கவரு, வீல் துணி பவுட்ரு இருக்கிற இடத்துல இருக்குது பாருங்கள். அப்புறம் அந்த ரெட் கலர் கவர் வந்து இருபது ரூபா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ப்ளூ கலர் கவர் வந்து பதினஞ்சு ரூபா. அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஆர்சிஎம்னு அதே சோப்பு, இது வந்து இருபது ரூபா. ஆனால் நான் எடுக்கலை. நான் அதுக்கு பக்கத்தில் அந்த நம்ம ஊரில் கிடைக்கிற துணி துவைக்கிற சோப்பு வந்து அந்த பிஸ்ஸுன்னு இருக்குல்ல, அதுதான் நான் எப்போதுமே வீட்டில் வச்சுருக்கேன். இப்போ நான் உங்ககிட்ட சொன்ன சோப்பெல்லாம் இருக்குல்லங்க, இது வந்து என் அம்மா ஆறாவது ஏழாவது படிக்கும்போது நான் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்கேன். இப்போல்லாம் இது இல்லை, ஆனால் நல்லா அழுக்கு போகும்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க. நீங்கள் யார் யார் இந்த சோப்பெல்லாம் போட்டு துவைச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். காய்கறி எல்லாமே வாங்கியாச்சு. நான் புதுசாக வாங்கின ப்ளவுஸு, அதுக்கப்புறம் நான் கொண்டுட்டு வந்த ரெண்டு ப்ளவுஸு, ஒரு டாப்பு வந்து இந்த அக்கா கிட்ட தான் தைக்க கொடுத்துருக்கேன். இந்த மார்க்கெட்டில் வந்து இவங்க மட்டும்தான் வருவாங்க. இதை விட கொஞ்சம் பெரிய மார்க்கெட்டாக இருந்தால் வேறு வேறு ஊரில் இருந்துமே ஒரு ரெண்டு மூணு பேர் வருவாங்க. ஏன்னா கொஞ்சம் கூட்டமாக வரும்ல. தேஜு என்ன கேட்டுட்ருக்கா அப்படின்னா, அங்கே இருக்க கடைக்காரங்களுக்குலாம் யாரோ ஒருத்தவங்க இவங்க பணம் கொடுப்பாங்களா இல்லை இது கவர்மெண்ட் ரூல்ஸான்னு தெரியல, எல்லாருக்குமே ஒருத்தவங்க வந்து டீ கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கும் டீ வேணும்னு அழுகுறாங்க. ஒரு வழியாக வீட்டுக்கு போனதுக்கப்புறம் செஞ்சு தரேன்னு சமாளித்தேன். நான் கொடுத்த ப்ளவுஸ் எல்லாம் மறுபடியும் சனிக்கிழமை தாங்க எனக்கு கிடைக்கும். அதனால் நாங்கள் அங்கே வெயிட் பண்ணல. வாங்கி முடிச்சுட்டு எங்கள் கூட நடந்து வந்தாங்கள்ல அவங்க எல்லாருமே வந்ததுக்கப்புறம் இப்போ சைக்கிள் ஸ்டாண்டுக்கிட்ட வந்துட்டுருக்கோம். என் கூட வந்தாங்கல்ல பாட்டி, அவங்களோட பையன் வந்து என்னோடய பேகு அதுக்கப்புறம் அவங்களோட பேகை வந்து சைக்கிளில் கொண்டுட்டு போகிறேன்னு பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணுங்க வந்த சைக்கிளில் வந்து பாப்பாவையும் அனுப்பிட்டேன். நாங்கள் நடந்து போனோம்.
இப்போதாங்க வீட்டுக்கு வந்தேன். அப்பா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, நான் இதை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எப்படி சமைக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஒரு கீரை, அதுக்கப்புறம் ஒரு காய் மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்களேன்.
வந்த உடனே அவங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு கீழே கொட்டினேன். இந்த இலை வந்து இங்கே ஒரு சின்ன மரம் இருக்குது. அதை வந்து நான் நாளைக்கு கூட காமிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புகிறீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள், நான் நாளைக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி இலையா இருந்ததுங்களா? இந்த இலையை சாப்பிடுவாங்களா? அந்த மரத்தில் வர்ற பூவை தானே நான் சாப்பிட்ருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் கொஞ்சம் கொழுந்து இலையெல்லாம் கொண்டுட்டு வந்திருந்தாங்களா, ஒருவேளை வேறு இலையாக கூட இருக்கும்னு நினச்சிட்டு அந்த கீரையெல்லாம் எப்படி நைட்டு வெளியே வைக்கணும் இல்லைங்க, அதனால் தனியாக எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த காயை பாருங்களேன். இது வந்து என் வாழ்நாளில் சாப்பிட்டதும் இல்லைங்க, நான் பார்த்ததே இல்லை. இது எந்த காயாக இருக்கும்? நான் பார்த்த ரெண்டுமே வேறு ஒரு மரத்தில் காயாக இருக்குது. நான் வேணால் அதை உங்ககிட்ட காமிக்கிறேன். ஆனால் இது வேறு. நான் பார்த்த மரத்தில் இந்த காய் மாதிரி இருக்கிறது வந்து அது மரத்தில் வந்திருக்குங்க. இது வந்து கிளையில வந்திருக்கிறனால அப்போ இது டிஃப்ரெண்ட் காய் தான் அப்படின்னு நினச்சேன். மாமனார் சொல்லியிருக்காங்க நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு சமைக்கலான்னு. சமைக்கும்போது நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். மாமனார் வந்து இந்த காய், அதுக்கப்புறம் கீரை, கொஞ்சம் வெண்டைக்காய், அப்புறம் தக்காளி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் வாங்கிட்டு வந்த பேக் அப்படியே இருக்குது. இதை எடுத்து வச்சதுக்கப்புறம் நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
இப்போ நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்பா தக்காளி வாங்கினாங்கன்னு எனக்கு மார்க்கெட்டில் இருக்கும்போதே தெரியும். அதனால நானும் ஒரு கிலோ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்பா வாங்கின தக்காளியெல்லாம் கொஞ்சம் உடஞ்சது. அதுக்கப்புறம் கொஞ்சம் இங்கே பாருங்கள், இது வந்து நான் தக்காளி பிரித்து எடுக்கும்போதே தண்ணியாக வந்துருச்சு. அந்த மாதிரியெல்லாம் வாங்குவாங்க. அதனால் அந்த தக்காளியெல்லாம் நாளைக்கே எத்தனை தக்காளி கெட்டு போகுதுன்னு தெரியாது. அதனால் நான் ஒரு கிலோ வாங்கினேன். அதுவும் இல்லாமல் நான் பாதி பழம் அதுக்கப்புறம் பாதி காயாக வாங்கியிருக்கிறனால ஒரு ஒரு வாரத்துக்கு சமாளிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி நூறு கிராம் வாங்கினேன். வெள்ளரிக்காய் வந்து மூணு அரை கிலோன்னு சொல்லிட்டு இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். கத்திரிக்காவுமே அரை கிலோ தான். இந்த பசலைக்கீரை வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த மக்காசோளம் வந்து நாற்பது ரூபா. அப்புறம் ஒரு சோயா பீன்ஸ் பாக்கெட் ஒன்று, உப்பு பாக்கெட் ஒன்று வாங்கினோம். ஃபார்ம் ஆயில் ஒன்று வாங்கியிருந்தேன். ஏன்னா கடலைப்பருப்பு வீட்டில் இருக்குல்லங்க, பருப்பு வடை செஞ்சு சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அப்பா வேறு வேலைக்கு போகிறனால அவங்க நைட்டு கொஞ்சம் லேட்டாக வர்றாங்க. அந்த டைமில் என்ன ஐட்டம் சாப்பிட மாட்டாங்க. எனக்கு மட்டும் என்னத்தை கொஞ்சமாக ஊற வச்சுக்கிறது அப்படிங்கிறனால அக்காவோட ஃபஸ்ட்டு பொண்ணு ஹாஸ்டல்லேருந்து வந்துருச்சு இல்லைங்க, அவங்களும் இன்றைக்கி வரேன் நாளைக்கு வரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்தாங்க அப்படின்னா நாலு பேர் எக்ஸ்ட்ரா இருக்கும், கொஞ்சம் நிறைய செஞ்சு எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்றது அது எவ்வளோ சூப்பராக இருக்கும். அவங்க வந்ததுக்கப்புறமே செய்யலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து பையில் இருக்குது. அதுக்கப்புறம் அகபோலா வளையல்னு சொல்லுவாங்க, எல்லா வளையலுக்கு முன்னாடி போடுறது. இது வந்து வீட்டில் போட்டுக்கிறதுக்கு. இது ரெண்டும் ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. இப்போ நான் போட்டிருக்கிற வளையல் வந்து எங்கேயாவது போனால் வந்தால் போட்டுக்குவேன். வீட்டில் போட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன வளையல் தான் போடுவேங்களா. அது வந்து சாணி வச்சு வீடு மொழுகிறது, அதுக்கப்புறம் சாப்பாடு சமைக்கிறதுலாம் கறி விளக்குவோம்ல, அதனாலே சீக்கிரமாக கருப்பாயிரும். எப்போ பார்த்தாலும் என்னடா வாங்கிக்கிட்டு அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நாள் போடாமே வச்சுருந்தேன். எல்லோரும் பிடிச்சி திட்டுறாங்க ஏன் போடலன்னு சொல்லிட்டு, அதனால தான் வாங்கினேன் அந்த வளையல். அதுக்கப்புறம் கொத்தமல்லி வாங்கியிருந்தேன். அந்த முறத்தில் இருக்கிறது அப்புறம் கீரை பேக்கில் இருக்கிறதெல்லாம் வீட்டுக்கு மேலே வைக்கணும். அதனால் முறத்தில் எப்போவுமே தனியாக எடுத்து வைப்பேன். இது எல்லாமே இதுக்கப்புறம் தான் நான் ஸ்டாண்டில் எடுத்து வைக்கணும்.
டைம் இப்போ கரெக்டாக ஏழு மணி ஆச்சுங்க. நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே இந்த காய்கறியெல்லாம் எடுத்து வச்சிடணும். அதுவும் இல்லாமல் ஒரு தர்பூசணி ஒன்று இருபது ரூபா சொன்னாங்க. கொஞ்சம் சின்ன பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வந்து நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு சாப்பிடலாம். இதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.